ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மீண்டும் உங்கள் ராம். இன்றைக்கி நம்ம பா சேனலில் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு திருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு இந்த விழா பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துருக்க பார்த்தாலே தெரியும், நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா Samayapuram Mariamman கோயில். திருச்சியிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பெஷல் இருந்தாலும் இந்த மாரியம்மன் கோயில் ஒன் ஆஃப் the special கூட சொல்லலாம். முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸும் கூட சொல்லலாம், ஒரு ஆன்மீக தலம் கூட சொல்லலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது அப்ராக்சிமேட்டாக. இந்த திரு கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து கடவுளுக்கு வந்து விரதம் இருந்து பார்த்துருப்போம், அதாவது ஃபாஸ்டிங் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இந்த திருவிழா என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்காக இந்த Samayapuram Mariamman வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ், அதாவது ஒரு மண்டலம் சொல்லுவாங்க, அது பக்தர்களுக்காக, தன்னை வேண்டி வரும் பக்தர்களுக்காக, அவங்களோட நலனுக்காகவும் இந்த அம்மன் வந்து விரதம் இருக்காக ஒரு ஐதீகம் வந்து வருஷ வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூச்சொரிதல் விழா எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாசி கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாள் வரும். பட் இது வந்து நமக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் விழாவாக கொண்டாடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சித்திரை தேர் திருவிழா வரைக்கும் இந்த விழா வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் இவங்க வந்து வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க திருச்சி மக்கள் வந்து. இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து பூச்சொரிதல் விழா சொல்லுவாங்க. அதாவது முதல் ஞாயிறு, இரண்டாம் ஞாயிறு, நான்காம் மூன்றாம் ஞாயிறு, நான்காம் ஞாயிறுன்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல் ஞாயிறுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மனுக்கு அண்ணனாக கருதப்படுகிற, அதாவது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர்லேருந்து தான் முதல் பூ வந்து கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பூ கொண்டு வந்து பூச்சொரிதல் விழா பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து வெகு விமர்சையாகவும் திருச்சியில் ஒரு முக்கியமான ஒரு பண்டிகையாகவும் இது வந்து மக்கள் வந்து கொண்டாடிட்டு வராங்க. Samayapuram Mariamman கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோயில்னு கூட சொல்லலாம். இங்கே வே வச்சிருக்க வேண்டுதல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அவங்களுக்கு நிறைவேற்றி வர்றதாகவும் இந்த ஊர் மக்கள் வந்து கருதுறாங்க. திருச்சி மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்டராக இருக்குது. அந்த சென்டர் அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாகவும் இந்த ஊருக்கு ஒரு காவல் தெய்வமாகவும் இந்த மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாரியம்மன் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கடவுளாக வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்க்குறாங்க. அதுலேயும் இந்த திருச்சி Samayapuram Mariamman வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் கூட சொல்லலாம். மேற்கொண்டு இந்த பூச்சொரிதல் விழா பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் எல்லா மாரியம்மன் கோயிலையும் ஒரு நிகழ்வாக கூட பார்க்கலாம். ஆனால் இந்த Samayapuram Mariamman எப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினி விரதம் இருக்கிறதுனால நமக்காக கிட்டத்தட்ட அம்மனே வந்து ஒரு கடவுளே வந்து நமக்காக பட்டினி விரதம் இருக்கிறதுனால இந்த விழா வந்து மிகவும் முக்கியமானதாக கூட சொல்லலாம் திருச்சி மாரியம்மன் கோயில். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு வாரமாக இந்த விழா வந்து நடந்துகிட்ருக்கு. இன்னும் பேலன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கிடச்சி திருச்சி பக்கம் போக வாய்ப்பு கிடச்சுன்னா மறக்காமல் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிகிறதுக்குள்ளே ஒரு தடவையாவது இந்த அம்மனோட அருளை திருச்சிக்கு போயிட்டு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நம்மளும் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கிற முக்கியமான திருவிழாக்கள், விழாக்கள், பண்டிகைகள், முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ், இதை பற்றினா ஒவ்வொரு இடமா நம்ம வந்து பண்ண நம்ம டீமும் நாமளும் நம்ம டீமும் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒரு பகுதியாக தான் இன்றைக்கி வந்து Samayapuram Mariamman நம்ம வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் மக்கள் எவ்வளோ கூட்டங்கள் இருக்காங்க. திருச்சி மாநகரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இங்கே இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஒரு பிரமிப்பு உண்டாக்குது. இந்த Samayapuram Mariamman பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் நைட்டு நட அடைக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கோயில் கூட நம்ம வந்து சொல்லலாம். இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டிலேருந்து திருச்சிக்கு டைரெக்டாக பஸ் வசதி இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு வந்து நிறைய இருக்குது. இல்லை நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஆட்டோவோ இல்லை கேபோ எதுவும் புக் பண்ணி கூட இந்த கோயிலை வந்து நீங்கள் ஈஸியாக ரீச் ரீச் பண்ணிடலாம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எங்கெல்லாம் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலேருந்து எல்லா முக்கியமான இடத்துலையும் சரி திருச்சிக்கு வந்து உங்களுக்கு வந்து ட்ரெயின் வசதி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து திருச்சி ஆக்சஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயம் கூட சொல்லலாம். மறக்காமல் ஒரு திருப்பு இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். குறிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுக்கு வந்து விடைபெறுவது உங்கள் ராம்.